அரிசி தட்டுப்பாடு தொடரும் நிலைமை, வரியை குறைக்குமாறு இறக்குமதியாளர்கள் மீண்டும் கோரிக்கை என்பதாக இந்த செய்தி இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. எனவே அரிசி இறக்குமதிக்காக ஒரு கிலோ அரிசிக்கு சுங்க அதிகார சபையால் விதிக்கப்பட்டுள்ள அறுபத்தைந்து ரூபாய் வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் வர்த்தகர்கள் மீண்டும் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருப்பதான தகவலாக முதலாவது செய்தி தமிழன் பத்திரிகையிலிருந்து இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் பிரதான தலைப்புச் செய்தியானவே இதனை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். இந்த நிலையில் அரிசிக்கான வரி குறைக்கப்படுமா என்ன சந்தையில் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை பெற்றுக்கொள்ள முடியும் என நுகர்வோர் அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. சுமார் இரண்டு மாதங்களாக தொடரும் அரிசி நெருக்கடியை நிவர்த்தி செய்ய அதிகபட்ச மொத்த மற்றும் சில்லறை விலைகளை நிர்ணயித்தல், நுகர்வோர் அதிகார சபையினால் அரிசி ஆலைகளை சோதனைக்குட்படுத்தல், வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை அரசு முன்னெடுத்திருந்தது. அரிசி இறக்குமதிக்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் டிசம்பர் இருபதாம் தேதி வரையிலான, அதாவது டிசம்பர் நான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை காலப்பகுதிக்குள் அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும், அதில் பச்சை அரிசி இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் எனவும், எஞ்சிய முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் நாட்டரிசி எனவும் இலங்கை சுங்கப்பிரிவு இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் என்ற ரீதியில் நான்கு தசம் மூன்று மில்லியன் ரூபாய் இறக்குமதி வரியாக சுங்கப்பிரிவு அறவிட்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்ட நிலையில் நாட்டில் நிலை வந்த அரிசிக்கான நெருக்கடி ஓரளவு குறைந்துள்ள போதிலும் சில பிரதேசங்களில் இன்னும் போதிய அளவிலான அரிசி இல்லை என தெரிய வருகிறது. இந்த நிலையில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியானது சந்தைக்கு வரும்போது விலை அதிகரிக்கும், கட்டுப்பாட்டு விலைக்கு அதனை விற்பனை செய்ய முடியாது. புறக்கோட்டையிலேயே வெள்ளை பச்சை அரிசி ஒரு கிலோ இருநூற்று பதினைந்து ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. இருபத்தைந்தாம் தேதிக்கு பின்னர் உள்ளூர் அரிசியை அனுப்புவதாக தெரிவித்துள்ளனர் என சில்லறை விற்பனையாளர் ஒருவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மேலும் தம்மிடம் உள்ளூர் அரிசி கையிருப்பில் இருப்பதாகவும் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இல்லை எனவும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து மற்றொரு வியாபாரியும் கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார். எங்களிடம் உள்ளூர் அரிசி, நாட்டரிசி, கீரிசம்பா உள்ளிட்டவை இருக்கின்றன. ஆனால் வெள்ளை பச்சரிசி மற்றும் சிவப்பு அரிசி இல்லை. புத்தாண்டுக்கு பாச்சோறு இல்லை. சீனி சம்பலுடன் ரைஸ் சாப்பிடும் நிலை ஏற்பட்டுள்ளது என சிலர் இவ்வாறு தகவல் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதே நேரம் அம்பாறை பரகஹவே பகுதியில் நுகர்வோர் அதிகார சபையின் உத்தியோகத்தர்கள் என தெரிவித்து சிறு அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் பணம் பறிக்கும் மோசடியில் சிலர் ஈடுபட்டு வருவதான தகவலும் இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரிசி தட்டுப்பாடு குறித்தான முக்கியமான ஒரு செய்தியாக இது அமைந்திருந்தது. இன்றைய தினம் ஹால் ஆனாயனின் ආණ්ඩුවට කෝටි හාරසිය තිහක ආදායමක් என்பதாக மௌபிம பத்திரிகையும் இது தொடர்பிலான பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு வரைந்திருக்கிறது. இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்து நாங்கள் பார்க்கலாம். தினகரன் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அரிசிக்கு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தினால் நடவடிக்கை முன்னர் நிகழ்ந்ததும் எமக்கு தெரியும் என்பதாக இந்த தகவல் இவ்வாறு வெளியாகிறது. அரிசியை கையிருப்பில் வைத்துக் கொண்டு கட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டமை அனைவருக்கும் நன்கு தெரியும். இனியும் இவ்வாறான சூழ்ச்சிகள் இடம்பெறாமல் இருக்கும் வகையில் அரசாங்கம் மிக கவனமாக இருப்பதாக கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வடமாகாண அரிசி ஆலை உரிமையாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
யாழ் மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவரான கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆகியோரின் தலைமையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அரிசி ஆலை உரிமையாளர்களை நட்டத்தில் வீழ்த்துவதையோ அல்லது மக்களை கஷ்டத்தில் வீழ்த்துவதையோ அரசாங்கம் விரும்பவில்லை. அரசாங்கம் எதிர்காலத்தில் மூன்று இடங்களில் புதிதாக அரிசி ஆலை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் நெல்லை கொள்வனவு செய்த நீங்கள் அரிசியாக்கும் போது நிலவிய விலையை விடவும் தற்போது அதிக விலைக்கே விற்பனை செய்கிறீர்கள். அதிகமான ஏழைகள் வாழும் மாகாணம் எமது மாகாணம். இதை கவனத்தில் கொண்டு சமூக பொறுப்புடன் செயல்படுமாறு அமைச்சர் சந்திரசேகர் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார் என்பதாக இந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மிக பிரதானமாக அரிசி தன்னிறைவான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்பதும், அதே நேரத்தில் குறிப்பாக வடக்கில் அரிசியின் விலை குறைவடையும் என்பதாகவும் அமைச்சரினால் இவ்வாறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பில் அமைச்சர் மேலும் சில கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியும் நிர்ணய விலையில் விற்பனை செய்யாமல் அவற்றின் லேபல்கள் மாற்றப்பட்டு அதிகரிக்கப்பட்ட விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக அரசியல் உரிமையாளர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துமாறும் நுகர்வோர் அதிகார சபைக்கு ஆளுநராலும் இதன் போது பணிக்கப்பட்டிருப்பதான தகவல்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன.